Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ரெண்டு, இறைவார்த்தை இருபத்தி எட்டு. உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர், அவர்களின் வழி மரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். இன்று முதல் எங்களை ஆசீர்வதிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். காலைதோறும் எங்களை தட்டி எழுப்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். காலைதோறும் புது கிருபைகளால் எங்களை நிரப்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். மலைகள் நிலை சாயினும் தம் பேரன்பால் மாறாதவரை உம்மை ஆராதிக்கிறோம். குன்றுகள் இடம் பெயரினும் தமது பேரன்பால் மாறாதவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களது வல வலது கரத்தை பிடித்து எங்களை நடத்தி செல்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். நீர்நிலைகளை கடக்கும்போது எங்களோடு இருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். தீயில் நடந்தாலும் எம்மை காப்பவரை எம்மை ஆராதிக்கிறோம். தாகம் உள்ள இடத்தில் நீரை ஊற்றுபவரை எம்மை ஆராதிக்கிறோம். பால் குடிக்கும் மகவை தாய் மறந்தாலும் எங்களை மறவாதவரை எம்மை ஆராதிக்கிறோம். கருத்தாங்கிறவர் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாவிட்டாலும் எங்கள் மீது நீர் அன்பு கூறுபவரை எம்மை ஆராதிக்கிறோம். உங்களுடைய உள்ளங்கைகளில் எங்களை பொறித்து வைத்திருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின் சிந்தனையின்படி ஆண்டவரே, உமது அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்வர், அவர்களின் வழி மரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் பெரு பெரிய படிக்கிற பிள்ளைகள் வரை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இளம் வயதுள்ள பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் ஆண்டவரே உமது உண்மையின் வழி நோக்கி நடக்க வேண்டும் சுவாமி. பிள்ளைகள் ஒருபோதும் வழி தவறி நடக்காதபடி ஆண்டவரே, அப்போ இப்போது இருக்கிற அந்த கால கட்டத்தின்படி ஆண்டவரே, இதோ இந்த இன்டர்நெட் ப்ரௌசிங், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே, அப்பா வீணான காரியங்களை ஈடுபடாதபடி ஆண்டவரே, இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாகாதபடி ஆண்டவரே, அப்பா இதோ என் தேவன் என்னை படைத்த தெய்வம் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருக்கு அஞ்சி ஆண்டவரே, அப்பா உம்முடைய உண்மையான பாதையில் நடக்கிற பிள்ளைகளாய் எங்கள் பிள்ளைகளை நீர் மாற்றும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மதித்து நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வருங்கால தலைமுறையினர் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, சிறு பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, அப்பா அந்த குழந்தைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா இதோ படிக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள் ஒப்புற சுவாமி. பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுங்கப்பா. ஞானமாய் புத்தியாய் கருத்தாய் படிக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் பலனையும் நீங்கள் த பிள்ளைகளுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேர்வு காலத்திலப்பா எந்த ஒரு பயமும் இல்லாதபடி ஆண்டவரே தேர்வில் ஆண்டவரே அப்பா நல்லபடியாக எதிர்கொண்டு அதில் வெற்றி கொள்ள நீங்கள் கிருபை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா இளம் வ வயதில் இருக்கிற வாலிப பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்புற சுவாமி. அப்பா அவர்கள் ப அப்பா கல்லூரியில் படிக்கும்போது ஆண்டவரே ஞானமாய் படித்து அந்த புத்தியாய் படிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் பலனும் அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவரே. வீணான காரியங்களை ஈடுபடாதபடி ஆண்டவரே வாலிப வயதில் ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயத்தை பிள்ளைகளுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா அந்த படித்த படிப்புக்கு தகுந்த நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. பிள்ளைகளப்பா வேலை வாய்ப்பு இல்லாதபடி ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே அலைந்து திரிந்து மன கஷ்டத்தோடு மன மன உளைச்சலோடு பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே படி படித்த படிப்புக்கு தகுந்த நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து நல்ல வருமானத்தை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த இளம் வயதில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தாமே அப்பா இதோ மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை தருவேன்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் பிள்ளைகளை நல்ல வாழ்க்கை துணைகளை கொடுத்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னுமாய் ஆண்டவரே இதோ வெளிநாட்டில் வேலை செய்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்கு ஒப்பிடுறப்பா. இதோ பெற்றோர்கள் ஆண்டவரே பையன் பிள்ளைகள் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் தான் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள்ள ஒப்புக்கிற சுவாமி. அப்பா அவர்களை நீங்கள் தான்ப்பா உற்ற துணையாக இருந்து பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படியாய் இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து உடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அவர்களை வழி அவர்களின் வழிமரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர் என்ற வார்த்தையின்படி அப்பா உமக்கு அஞ்சி நடந்து அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உடைய வல்லமுள்ள கரத்தை வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. இதோ ஆண்டவரே எங்கள் பிள்ளைகள் ஆண்டவரே குழந்தை பேருக்காக அப்பா காத்து கொண்டிருக்க பிள்ளைகளையும் உடைய கரங்களுக்குள் ஒப்புடுற சுவாமி. அப்பா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளின் பிள்ளைகளை காணத்தக்க கிருபை நீர் தரும்படியாய் எங்கள் பிள்ளைகள் பேர குழந்தைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பலத்தால் இடை கட்டும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை எழுந்து தேடமை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.